நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே, ஆன்மீக உண்மைகள் இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்க கொண்ட கோடான கோடி ஆன்மீகம் சார்ந்து கருத்துக்களை கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. புத்தாண்டு பலன்கள் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விடை கொடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்போம். ஒருமித்த கருத்துக்களோடு எங்கோ ஒரு இடம் சூழப்படுகிறதோ அந்த கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. அதுபோல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைத்து வித மனங்களும் சேர்ந்து ஒருமித்த கொண்டாட்டங்கள் கொண்டாடி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாங்கில மக்களுடைய மனம் நாடுகிறது. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஜெயிக்கின்றது அப்படின்னு போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் மக்களுக்கு பன்னெண்டு ராசிகளின் கோச்சார ரீதியாகவும் எவ்வாறு இருக்க போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினா வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது, எந்த காரியத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை தான் வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசியினர் மகா பாக்கியத்தை அடையணும். எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி இந்த ராசிக்குள்ளே நம்ம போகலாம், பலனுக்குள்ளே போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசிக்காரர்கள் எவ்வாறு இருப்பார்கள், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எந்த வகையில் இவர்களுக்கு பாதிப்புகள் உண்டு, எதெல்லாம் பத்திரமா இருக்கணும், இதுதான் ஒரு கைடர் தான் இந்த ஜோதிடர். இந்த பகுதி போங்க, விளக்கெரியுது, அப்படியே போயிடுங்க உங்கள் பார்வை நோக்கிண்டு, அங்கே ஒரு பெரிய வெளிச்சம் இருக்குது, அது உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தான் ஒரு ஜோதிடன். ஜோதிடன் என்பவன் ஒளி ஏற்றுபவன், இருள் நிறைந்த வாழ்க்கையை இருளை அகற்றுபவன், அவன்தான் ஜோதிஷன் அப்படின்னு சொல்லப்படுது. சில விதிகள் நாம் சொல்லும் பொழுது சற்று கடினமாகத்தான் இருக்கும், இருந்தாலும் அதை கடைபிடித்தால் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையும். வேப்பிலை எப்படி கசப்பாக இருக்கிறதோ, கசப்பு எந்த அளவுக்கு மருந்தாக மாற்றப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள், புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் வேப்பிலை என்பது கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் அது சகல தோஷ நிவாரணி என்பதில் எல்லாம் அறிந்த உண்மைதான். ஆனால் உண்ணும் போது நம் கசப்பாகத்தான் இருக்கும். இங்கே இந்த ஜோதிடன் சொல்லக்கூடிய விஷயங்கள் சற்று பாதகமாக இருந்தாலும் நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும். கண்டிப்பாக உண்மையாகவும் உறுதுணையாகவும் நான் நிற்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. துலாம் ராசியினர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுடைய மகன் மகள்கள் உங்களுடைய கருத்துக்களுக்கு எதிர் நிற்காதீர்கள். முதல் விஷயம். அவர்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறார்களோ அதை படிக்க வையுங்கள். எந்த எதுவாக மாற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதுவாக மாற்றுங்கள். அவருடைய கருத்துக்கு நீங்கள் முதல்ல இசை பாடுங்கள், எதிராளியாக மாறாதீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் பெண்களிடம் வரக்கூடிய போராட்டங்கள் எதிர்வினையாக மாறி குடும்பத்தில் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய விஷயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதனால புத்திரர்களுடைய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பெண் என்ன படிக்கிறா, என்ன காலேஜ் போறா, எங்க போறா, போயிட்டு வந்து என்ன பண்றா, அவர்களுடைய நட்பு வட்டாரங்கள் என்ன, தன்னுடைய மகன் பழகக்கூடிய நட்பு வட்டாரங்கள் என்ன, தன்னுடைய மகன் மகள் ஏதாவது ஒரு பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்களா, இதெல்லாம் நீங்க கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரு பிள்ளை என்ன பண்றான், எதிர்த்து பேசணும்னு என்ன பண்றான், ஆமா அவன் அப்படிதான் பேசுவான், அவன் என் கை அடங்கவே மாட்டான், அவன் அவன் இப்படி போயிடுவான் அப்படி போயிடுவான், சபிக்காதீங்க. அவனுக்கு என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, எதனால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மருந்தாக பெற்றவர்கள் நாம் இருக்க வேண்டும். முதல் விஷயமே தான் நான் எடுத்த மாத்திரம் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய ராகுவால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் உள்ளாட பாச பிரிவினை போராட்டங்கள் என்பது இங்கே பிரச்சனைகளை தருகிறது. நல்ல ஒரு நண்பர்களாக இருப்போம். பெற்றவர் பேரண்ட்ஸ் மாதிரிலாம் இருக்க மாட்டோம். நம்ம நல்ல நண்பர்கள். அவருடைய விஷயங்களை நான் பேசுவேன், என்னுடைய விஷயங்களை நான் பேசுவேன், என்னுடைய பக்கத்தில் உட்காந்துருப்பான் என்னுடைய பையன், என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய மகன் என்பதை சொல்வதை காட்டிலும் என்னுடைய தகப்பன் என்பதை சொல்வதை காட்டிலும் நான் நண்பன் என்பதை சொல்வதை காட்டிலும் எனக்கு பெருமையாக இருக்கிறது. எத்தனையோ குடும்பங்களை நம்ம பார்க்குறோம். அத்தனை குடும்பங்களில் கூட மகன் நண்பனாக இருந்து சில சில விஷயங்கள் செய்துவிட்டு அவர்கள் என்ன பண்றாங்க, எதிர்க்க முடியாமல் சென்று விடுகிறார்கள். மகன் செய்வது தவறு என்று தெரிந்தும் அதை தட்டி கேட்காமல் தன்னுடைய மகன் என்று தெரிந்து கூட அவர்கள் அனுசரணையாக நடத்தி கொண்டு சென்றால் அது சமுதாய சீர்கேட்டுக்கு உண்டாகி விடுகிறது. ஒழுக்கமற்றவர்களாக சென்று விடுகிறார்கள். தன்னுடைய மகன் மகள் ஏதோ ஒரு போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். இதெல்லாம் பெற்றோர்கள் நினைத்து வருத்தப்படும் போதுதான் இந்த விஷயம் தெரிய வருது. அன்னைக்கே சொன்னாங்க, நம்ம கேட்காத விட்டுட்டோம். மகன் மகள்களில் வைக்கக்கூடிய கண்கள் மேலும் நீங்கள் அலாவிதிய கண்களை வைத்துக் கொள்ளுங்கள். ஆமாம், நல்லா பழகுறாங்களா, நல்லா பேசுகிறாங்களா, நல்ல நல்லோரோடு சேர்கிறாங்களா, நல்லாரை பார்ப்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லோரோடு இணங்கி இருத்தலும் நன்றே. இந்த கொள்கையை நீங்கள் இப்போது கையாளுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் செய்யக்கூடிய முதல் பாயிண்டே இதுதான். இரண்டாவது விஷயம், தேவையற்ற கடன்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அனாவசிய கடன். ஆமாம், கேட்ட இடத்துல கேட்ட மாத்திரத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு ரெடி ரெக்கர், போ, பணம் வருது வாங்கி போ. துலாம் ராசிக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு சார். குரு பார்க்க கோடி நன்மை. அதனால தான் சொன்னேன் பணம் பல வழியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பல வழிகளில் வரும் பணம். முதலீடு இல்லாமல் தொழில் செய்பவருக்கு யோகமாக இருக்கும். முதலீடு போட்டு தொழில் பண்ணுறவங்களும் நல்லா தான் இருக்கும், இல்லைன்னா சொல்லலை. பட் இந்த துலாம் ராசியினர் பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம் கடன். அளவுக்கு மீறிய கடன் ஆபத்து.
எதற்காக வாங்குகிறோம் அப்படின்னு தெரியாமலே வாங்கி செலவு பண்ணிவிட்டு இது எவ்வளோ தான் வாங்கினேன்னே எனக்கு கணக்கு இல்லை சார். ஒரு லட்சம் வாங்கினேன், போன வாரம் தான் வாங்கினேன், ரெண்டு நாளில் காலி ஆகிடுச்சு, வட்டி கட்டணும், எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியல சார், எப்படிலாம் போகுதுன்னு. சில பேர் என்ன பண்ணுவான், கடன் வாங்கிட்டு கடன் வாங்கிட்டு செலவு பண்ண பிறகு தான் தெரியும் அது கடன் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எப்படிடா கட்ட போகிறேன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுவான். வாங்கும்போது தெரியாது. அப்போ அதை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன். கணக்கு வழக்குகளை சரிபாருங்கள். முதல்ல அவசர கோலத்தில் எந்த முடிவும் எடுக்காதீர்கள். அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு, ஆலோசனை செய்து எடுங்கள். பிரச்சனைக்குரிய விஷயத்தை ஒரு நாள் தள்ளி போடுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாடம். ஏன்னா நம்மளுக்கு கேட்ட இடத்துல கேட்ட மாத்திரத்தில் பணம் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கான். பணம் பாதாளம் வரைக்கும் போகும்ன்றது பழமொழியே இருக்குது. அதீத பணம் பொருளாதாரம் நமக்கு வரணுன்றது விதி இருக்குது. அதனால் வந்த பிறகு நொந்து போகிறத விட வராத முன்னே யோசித்து செய்யறது நல்லது. அவ்வளோதான். கிரகங்களுடைய வேலையே என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை அளவுக்கு அதிகமாக கொடுப்பாங்க, ஒரு விஷயத்தை ஒன்றுமே இல்லாத ஆக்குவாங்க. ரெண்டு விஷயம்தான் அந்த கிரகங்களுடைய வேலை. துன்பம் வரும்போதும் இன்பம் வரும்போதும் யார் ஒருவர் சரிவிகிதமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொள்ள விருப்பம் இருக்கிறாரோ, நடத்தி கொள்ள தகுதியாக ஏற்படுத்தி கொள்கிறார்களோ, அவர்களை எத்தகைய துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் அவர்கள் ஒரே சீரான போக்கோடு செயல்படுகிறார்கள். அதனால் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது தன்னுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில். அடுத்த விஷயம், நண்பன், எதிரி, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், ஏழாம் இடத்தால் வரக்கூடிய பாவகம். ராகுவனுடைய பார்வை இங்கே உங்களுடைய ஏழாம் பாவகத்தில் விழுகிறது. அப்போ குரு பார்வை ஒரு பக்கத்தில் நம்மளை காமந்து பண்ணாலும் ராகுவனுடைய பார்வை ஏழாம் இடத்துல விழுறதுனால எதிர்பாலினத்தவர் மீது வரக்கூடிய ஆசைகள் அதிகமாகும். அப்போ என்ன ஆகும்? நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். இந்த கலியுகத்திலே இரண்டு பிரச்சனைகள் தான். ஒன்று மண்ணால் வரக்கூடிய பிரச்சனை, ஒன்று பெண்ணால் வரக்கூடிய பிரச்சனை. இதுக்கு தான் ஒன்று ராமாயணம், ஒன்று மகாபாரதம். இதை படித்து தெளிஞ்சு யார் ஒருத்தர் இருக்காரோ அவர் வந்து இந்த உலகத்தில் நீதிமான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டா, புத்தகத்தை எழுதிட்டா. மகாபாரதத்தை கற்றறிந்தவர்கள், ராமாயணத்தை கற்றறிந்தவர்கள், அவர்கள் அனைத்து விஷயங்களும் தீர்வு சொல்லத்துக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு இந்த உலகத்தில் நியமிச்சிருக்கா. ஏன்னா மண்ணால் வரக்கூடிய பிரச்சனையும் பார்த்தாச்சு, பொன்னால் வரக்கூடிய பிரச்சனையும் பார்த்தாச்சு. அப்போ துலாம் ராசிக்கு பெண்களால் பிரச்சனைகள் உண்டு. அப்போ துலாம் ராசியில் உள்ள ஆண்களுக்கு பெண்களுக்கு ஆண்களால் பிரச்சனை உண்டு. அதே நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன சார் நீங்கள் எல்லாமே ஆண்களை மையப்படுத்தியே பேசுகிறீங்க, எங்களுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய பாலினமாக நீங்கள் அதை எடுத்துன்னு தான் பலனை பார்க்கணும். அதையும் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் பார்ட்னர் அப்படின்றவங்க கிட்ட டாக்குமெண்ட்ஸ்லாம் ரைட்ஸ் பண்ணுறீங்க, ஒப்பந்தம் போடுறீங்க, தொழில் பார்ட்னர் அப்படின்றவங்க கிட்டலாம் கவனமாக இருங்க. நண்பருடைய மனைவி, வீட்டுக்கு வரக்கூடிய வேலை செய்யக்கூடிய இல்லாள் பெண், அப்போ நம்மளுடைய நீண்ட நாள் தோழி, இவங்க எல்லாம் பெண்களை பெண்களால் பார்க்க வேண்டும், பெண்கள் தான் இந்த நாட்டினுடைய கண்கள் அப்படின்னு நினைக்கிறேன். சகோதரத்துவத்தோடும் சமத்துவத்தோடும் நீங்கள் நடை நடக்க வேண்டும். முதல் பாவகமே அதுதான். ஏன்னா பெரிய பிரச்சனை உங்களை வந்து இல்லீகல் பிரச்சனையில் கொண்டு போய் மாட்டி விட்டுடும். கோர்ட்டு கேஸு, அசிங்கம், அவமானம் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும் இந்த பெண்களால் வரக்கூடிய பிரச்சனை. அதே நேரத்தில் தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தம் போடுறீங்க அப்படின்னா எல்லா டாக்குமெண்ட்ஸ்லையும் ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்த்து கை சைன் பண்ணுங்கள். பட் பிள்ளைகளுடைய விஷயத்தில் கணினி யூஸ் பண்ணுறா, ஃபோன் யூஸ் பண்ணுறா, நவீன முறைகள் கம்யூனிகேஷன் துறையில் இருக்கா அப்படின்னும் போதெல்லாம் வீடியோ கால் பேசுகிறா அப்படின்னு பிள்ளைகளுடைய விஷயத்தில் புதனுடைய காரகத்துவத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரக்கூடிய சவால்கள் இது உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் பாதுகாப்பாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்குரிய வருடம். ஆனால் இந்த துலாம் ராசிக்கு உங்களுடைய சுய முயற்சிகள் வெற்றி பெறும். சகோதரனால் ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்வுகள் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் என்றோ வாங்கி வைத்திருந்த சிறு இடம் இப்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விற்பனை ஆகும். இதெல்லாம் நடக்கும் சார், இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் இல்லைன்னா சொல்லலை. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிரவுண்ட், ஒரு அரை கிரவுண்ட் வாங்கி போட்டிருந்தேன் சார். இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் எனக்கு வெற்றி பெற்றது, என்னுடைய தொழிலுக்கு அதான் உதவுது, அதனுடைய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக எனக்கு அது மாறுது. அதெல்லாம் தப்பே இல்லை, அதெல்லாம் வளர்ச்சி அடையும். சிறு குறு தொழில்கள் செய்யக்கூடிய நவீன முறையாக்கப்படும். உங்களுடைய தொழில்கள் அப்ராட் வளர்ச்சி அடையும். அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலையே, எல்லாமே பாசிட்டிவ் தான். ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய பாயிண்ட்டை மட்டும் தான் உங்களுக்கு நான் சொல்லி கைடர் கொடுக்குறேன், அவ்வளோதான். இதை மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க, இந்த வருஷம் பெரிய வெற்றி அப்படின்ற சொல்லக்கூடிய விஷயம் தான் என்கிட்ட இருந்து உங்களுக்கு வர்றது. அதீத லாபங்கள், நிரந்தரமான வெற்றிகள் உங்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரக்கூடிய லாபங்கள் நிதான வேகம், நில்லாத பயணம்ன்ற மாதிரி வரக்கூடிய முதலீடுகள் ஒரு ஒரு பைசாவாக இருந்தாலும் லட்சமாக மாறும். ஒரு லட்சம் வந்து ஒரு லட்சம் அப்படியே போயிடாது. இப்போ துலாம் ராசிக்கு ஒரு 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 பைசாவாக சிறு துளி பெரு வெள்ளம் என்பதுக்கேற்றார் போல உங்களுடைய லாபங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பெரிய முதலீடாக சேர்க்கிறது, சிறு சேமிப்பு திட்டம் போல உங்களுடைய லட்சியம் நீண்ட தூர லட்சியமாக இருக்கும். ஆமாம், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்படி இருக்கணும் சார், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருக்கணும் சார். இந்த பிளானிங், எல்ஐசி போடுறதா, இன்சூரன்ஸ் போடுறதா, சேமிப்பில் போடுறதா, சிப்பண்டில் போடுறதா, எப்படி போட்டால் நம்மளுடைய ஃபியூச்சருக்கு நல்லாயிருக்கும், பிற்காலத்தில் நம்ம ஓடி ஆஞ்சி உட்கார நேரத்தில் நமக்கு எது கை கொடுக்கும், பிள்ளையா கை கொடுப்பானா? துலாம் ராசிக்கு எப்போதுமே பிள்ளையால் வந்து என்ன பண்ணுவான், நெருடலாக தான் இருப்பான். அப்போ என்ன பண்ணணும், நம்ம நம்ம தேவையை நம்மளே தான் பார்த்துக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? எந்தெந்த பாவங்கள் நம்மளுக்கு வீக்காக இருக்குது, எந்தெந்த பாவங்கள் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கோ அதெல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்திரர்களாலும் எதிர்பாலினத்தவராலும் எதிரிகளாலும் கணவன் மனைவிகளுக்கிடையே சிறு சிறு சலனங்கள் வந்து போகிறதும், சரியான ஒரு நட்பு வட்டாரங்களில் சரியான புரிதல் இல்லாமல் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்கள் சுய ஒழுக்கத்துடன் மன ஒழுக்கத்துடன் கையாண்டினால் இந்த வருடம் உங்களுடைய வருடம், உங்களுடைய வெற்றியை நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்வீர்கள். வாழ்க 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 வாழ்க.